மிக தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்த குற்றப்பின்னணி நண்பர்களுக்கும் குழுவினர்களுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த படத்தில் நான் எடிட்டராக வேலை செய்யறதுக்கு வாய்ப்பளித்த எனது இயக்குனர் என்பி இஸ்மாயில் சார் அவர்களுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு வணக்கத்தை சொல்லிக்கிறேன். இதில் வேலை செஞ்ச அனைவருக்கும் எனது நன்றி.
வணக்கம். இந்த மாலை நேரத்தில் உங்கள் எல்லாத்துக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல டைரக்டர் இஸ்மாயில் அண்ணனுக்கு பாதம் தொட்டு நான் என் காணிக்கையை செலுத்திக்கிறேன். அப்புறம் நிருபர்களுக்கு, நீங்கள் தான் வந்து பட்டி தொட்டி எல்லா இடத்துக்கும் இதை கொண்டு போய் சேர்க்கணும். என்னை வந்து இஸ்மாயில் அண்ணன் வந்து சொன்னார், ஒரு 5 நாள் சூட் இருக்கு, வரீங்களா அப்படின்னாரு. நான் அண்ணா என்னண்ணே எங்கண்ணே அப்படின்னேன். நான் சொல்கிறேன், நீங்கள் கிளம்பி வாங்க அப்படின்னாரு. சரி போனேன். போனவுடனே பஸ்ஸில் ஏறினவுடனே அவர் கேட்டார், போய் இறங்கி பஸ்ஸுலேருந்து இறங்கி லாட்ஜுக்கு போட்டு திருப்பி ஷூட்டிங் போனேன். அப்போ அங்கே ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தார், பஸ்ஸு நல்லா இருக்கா, ஏசியா இருக்கா, ஏசி வேணுமா அப்படின்னாரு. ஆனால் வேணாண்ணே, ஏசிலாம் வேணாம், நானே ஏசியை போடுங்கண்ணே அப்படின்னேன். திருப்பி போய் இறங்கினோடனே கார் ரெடியாக இருக்கும், நீங்கள் வந்துருங்க அப்படின்னாரு. சரி, கார் ரெடியாக இருந்தது. திருப்பி லாட்ஜுக்கு கூப்பிட்டு போனாங்க. லாட்ஜில் தங்கினேன். லாட்ஜில் தங்கி அங்கேயும் எனக்கு ஃபோன் வந்தது, ஏசி வேணுமா, எப்படி வேணும் லாட்ஜ் அப்படின்னாரு. ஆனால் நீங்கள் பார்த்து எதை வேணாலும் செய்யுங்க, நான் அதை பிரச்சனையே இல்லைண்ணே, உங்கள் நல்ல மனசுக்காண்டி நான் வருவேன் அப்படின்னேன்.
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு இதுதான் ஃபஸ்ட்டு ஃபிலிம். நான் குற்றம் பின்னணின்னு சொல்லிட்டு ஒரு ஃபிலிமில் ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு டைரக்டர் எனக்கு இந்த சான்ஸ் கொடுக்கும்போது ரொம்ப டவுட்டாக தான் நான் பார்த்தேன். Because இவ்வளோ பெரிய கேரக்டர் நம்மளை நம்பி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி. பரவாயில்ல, நம்மளால நிறைய பேர் மாறினா சந்தோஷமாக தானே இருக்கும். ஸோ அதனால என்ன நானே சொல்லி பண்ணிட்டேன் இந்த ரோல். ஏதோ நல்லா பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் சார். அதே மாதிரி சார் வந்து ஃபர்ஸ்ட் ஃபிலிம் ஆடிஷன் போனோடனே ஹீரோயின் ரோல்லாம் கிடையவே கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் சரி ஓகே ஏதோ ஒரு ரோல் கொடுக்க போறாங்கன்னு நினைச்சேன். பட் இருந்தாலும் வெயிட்டான ரோல் தான் கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். Thank you so much. எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நல்ல ரிவ்யூ கொடுங்க. Thank you.
நாங்கள் இன்வைட் பண்ணது எல்லாருமே ரொம்ப உங்களோட வேல்யூபிளான டைம்ஸ் கொடுத்து எங்களுக்காக வந்திருக்கீங்க. இதே மாதிரி நீங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறோம். ஒரு படம் வந்து உருவாகிறதுக்கு ரொம்ப கஷ்டம். நம்ம ஜஸ்ட் ஒரு படம் பார்த்துட்டு என்னடா இது நல்லாவே இல்லை, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போறோம். ஆனா அந்த படத்துக்கு பின்னாடி எவ்வளோ ஹார்ட் ஒர்க் இருக்குன்னு அதுல ஒர்க் பண்ற ஒவ்வொரு டெக்னீஷியன்ஸ்க்கும் தெரியும். இதே மாதிரி சார் சொன்னாங்க, கேமராமேன் சார் சொன்னாங்க, நாங்க டே அண்ட் நைட் வந்து ஷூட் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். அதுக்கேற்ற ஒரு சின்ன சப்போர்ட்டா ப்ரெஸ் எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா அதுதான் எங்களுக்கான பெரிய ஒரு விக்டரின்னு நினைக்கிறோம்.